ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஆறாவது நாள் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் எந்திரிச்சு வரும்போது பார்த்திங்கன்னா டைம் வந்து ஃபோர் தேர்ட்டி. நான் நைட்டே பார்த்தீங்கன்னா நான் பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறது, விளக்குக்கெல்லாம் பொட்டு வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் நைட்டே நான் பார்த்து வச்சுட்டேன். மார்னிங் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டு பூஜை ரூமுக்கு எல்லாம் பூ வச்சு எண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டால் போதும். அதனால் எனக்கு வந்து எனக்கு ரொம்ப டைமிங் எடுக்காது. நான் டக்குன்னு குளிச்சுட்டு வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குங்கும் போதெல்லாம் நான் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நீங்களும் நைட்டே வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் ஒர்க் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மார்னிங் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து நம்ம க்ளீனிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த டைம் பார்த்திங்கன்னா தேவதைகள்லாம் இறங்கி வரும், வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அவங்க வரும்போது நம்ம வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்கெல்லாம் வந்து திரும்ப போயிடுவாங்களாம். அதனால் வந்து அந்த டைமிங்கில் வந்து நம்ம க்ளீனிங் எதுவுமே நம்ம பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நைட்டே நீங்கள் எல்லா ஒர்க்கும் நீங்கள் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு மார்னிங் ஈஸியாகவும் இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து படைக்கும் கடவுளான பிரம்மருக்கான ஒரு நேரம். இந்த நேரத்தில் அவர்கிட்ட நம்ம என்ன வரம் கேட்டாலும் அது கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அவரை மனசார நினச்சி காயத்ரி மந்திரம் வந்து பதினோரு டைம் இல்லைன்னா நூற்றி எட்டு டைம் இல்லை ஆயிரத்தி எட்டு டைம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான பலனும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நூற்றி எட்டு டைம் டெய்லி வந்து காயத்ரி மந்திரம் சொல்லிடுவேன். நீ உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வந்துட்டு ஒரு பதினோரு டைம் இல்லை உங்களால் நூற்றி எட்டு டைம் சொல்ல முடியும் அப்படின்னா நீங்களும் சொல்லுங்கள். இந்த மார்னிங்கில் வந்துட்டு இந்த மாதிரி பூஜை பண்ணுற இந்த வைப்பு நல்லா தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணணும்னு நினச்சி நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். பட் என்னால் நைன் டேஸ் வரைக்கும் தான் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது. ஃபேமிலியில் ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்றதுனால என்னால் கன் கம்ப்ளீட் பண்ண முடியலை. இப்போ மறுபடியும் நான் ஃபஸ்ட்லேருந்து நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சி தொடங்கியிருக்கேன். இன்னையோட நான் ஆறாவது வாரத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் வந்து போட போகிற பூஜை பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒரு டேஸ் தான். என்னோட இந்த பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.